அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன், கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன்.
நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார். அவர் எனக்கு பின் வருபவர். அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதியில்லை என்றார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்றார் புத்த பெருமான். அது எந்த அளவிற்கு உண்மை என்பது இன்றைய உலக வாழ்க்கையில் நிகழ்கின்ற அன்றாட நிகழ்வுகளே நன்கு வெளிச்சம் போட்டு காட்டுகின்றன. ஆசைக்கு அடிமைப்பட்டு மனிதன் செய்யும் மோசங்கள் எவ்வளவு என்று கணக்கிட இயலா நிலையிலே உள்ளது என்று மனித குலம். நன்மைக்காய் கண்டுபிடிக்கப்பட்ட அறிவியல் இன்று அழிவிற்கு பயன்படுத்தப்படும் இழிவு நிலை ஒருபுறம், பேஸ் பேராசை என்ற பேய் பிடித்து தன்னல வெறி ஆட்டம் போடுகின்ற மனிதன் மறுபுறம். இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஆசை. நான் தான் பெரியவன் என்கின்ற தலை கர்வம், தன்னுடைய வேலையை மறந்து பிறரைப் போல் பேரோடும் புகழோடும் எவ்வழியிலாவது வாழ வேண்டும் என்கின்ற பேராசை. இதுபோன்ற சந்தர்ப்பங்களை எதிர்நோக்கி காத்திருக்கும் சந்தர்ப்பவாதிகளாகிய நமக்கு பேரடி கொடுக்கிறார் திருமுழுக்கு யோவான். தன்னை அச்சந்தர்ப்பம் தேடி வரினும் நீர்தான் மெசியாவோ என்று பலர் கேட்பினும் நானல்ல மெசியா என்று கூறுகிறார். நீர்தான் எலியாவோ என்று கேட்க அதற்கும் மறுக்கிறார். பின் நீர்தான் வரவேண்டிய இறைவாக்கினரா என்று கேட்டதற்கும் மறுக்கிறார். அவர்கள் இவ்வாறு கேட்டதற்கு காரணம், மெசியாவின் வருகையின் போது எலியாவோ அல்லது வேறு இறைவாக்கினரோ மக்களின் பாதையை செம்மைப்படுத்த வருவர் என்று யூதர்கள் நம்பியிருந்தனர். அதெல்லாம் மறுத்தார். திருமுழுக்கு யோவான் தன்னுடைய பணிவை வெளிப்படுத்தினார். நான் மெசியாவின் மிதியடிவாரை கூட அவிழ்க்க தகுதியற்றவன் என்று கூறுகிறார். அக்காலத்திலே மிதியடிவாரை அவிழ்ப்பது அடிமைகளின் வேலையாயிருந்தது. சீடர்கள் கூட ஆசானுக்கு பணிவிடை செய்யலாம், ஆனால் மிதியடிவாரை தொடக்கூடாது.
அது அடிமைகளின் வேலை என கருதப்பட்டது. அடிமையை விட சிறியவனாக தன்னை காட்டுகிறார் திருமுழுக்கு யோவான். தனது பணி மெசியாவின் பாதையை செம்மை பண்ணும் பணியே என்கிறார். தனக்கு மீறியவற்றின் மேல் ஆசையில்லா மனிதனாக திருமுழுக்கு யோவான் திகழ்ந்தார். இவ்வாறு வாழ்ந்ததால் இயேசுவாலேயே பெண்களில் பிறந்தவர்களில் திருமுழுக்கு யோவானைப் போல மேன்மையானவர் எவரும் இல்லை என்ற புகழினை பெறுகிறார். இவ்வாறு நமக்கு அவர் ஒரு முன்மாதிரியாக திகழ்கின்றார். இவ்வுலகிலே அமைதி நிலவ வேண்டுமென்றால், இறையரசு வர வேண்டுமென்றால் நாம் நம் பணியை செய்ய வேண்டும். பேராசை நீக்கி பெரு பேரொளியோடு ஆண்டவருடைய கரம் பற்றியவர்களாக அவருக்கு பணிவிடை செய்ய புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இந்த புதிய ஆண்டிலே எங்களுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வையும் புதுப்பித்தரலாம். குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். நாங்கள் செய்கிற தொழில் துறைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. நோயற்ற துன்பமற்ற தீமைகள் அகன்ற வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையை நம்பியிருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.
பொருள் தேடி அலைந்தேன், உன்னை நினைக்க மறந்தேன். சுகபோகத்தில் மூழ்கி இறைவன் அருளை இழந்தேன். பொருள் தேடி அலைந்தேன், உன்னை நினைக்க மறந்தேன். சுகபோகத்தில் மூழ்கி இறைவன் அருளை இழந்தேன். அமைதி பறந்ததே, பகலும் இருண்டதே என் வாழ்விலே. பாவியின் பாவங்கள் நீ போக்கவே கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். அருள் தீபமே அணையா விளக்கே, என் வாழ்வில் ஒளியேற்றவா. உன் பாதத்தில் விளக்கேற்றினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன். கரம் நீட்டி வரம் கேட்டு நான் வேண்டினேன்.